வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை தினத்தந்தி வெள்ளி மலர். வாங்க பார்க்கலாம்.
Hey guys, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
வாழ்நாள் முழுவதும் துரத்தும் விமர்சனங்கள். யார் பிரேமா? காதல் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர் ரைசா வில்சன். தனுசு ராசி நேயர்களே, எஃப்ஐஆர் பொய்க்கால் குதிரை, எஃப்ஐஆர் பொய்க்கால் குதிரை, காஃபி வித் காதல் போன்ற படங்களில் நடித்திருக்கும் ரைசா மாடலிங் மூலமாக சினிமாவுக்கு வந்தவர். மாடலிங் துறையில் பல விருதுகளை பெற்றுள்ள ரைசா பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பிரபலமானார். தற்போது தமிழ் மற்றும் தெலுங்கில் நடித்து கொண்டிருக்கும் ரைசா வில்சன் தனது சினிமா அனுபவம் குறித்து பகிர்ந்தார். மாடலிங் துறையில் இருந்து சினிமாவுக்கு வந்த வந்தவள் நான். சினிமாவுக்கு வந்தபோது இருந்த பதற்றம் இப்போது இல்லை. காரணம் அனுபவம் தான். ஆண்டுகள் ஒவ்வொன்றாக கடக்க அதற்கேற்ற அனுபவம் கிடைக்கிறது. எனக்கு வெற்றிகளும் தோல்விகளும் இந்த சினிமா பயணத்தில் கிடைத்திருக்கிறது. அது நிறைய அனுபவங்களை கற்று தந்திருக்கிறது. அது அதே வேளை விமர்சனங்கள் எதிர்கொள்ளவும் பழகி கொண்டேன். காதல், லிவிங் என என்னை பற்றி நிறைய விமர்சனங்களை சொல்லிவிட்டார்கள். பிகினிங் அணிவதை கூட, அதாவது பிகினி அணிவதை கூட விமர்சித்தவர்கள் என்னை பொறுத்தவரை விமர்சனங்களை தடுக்கவே முடியாது. இப்போதும் கூட விமர்சனங்களை கடந்து தான் சென்று கொண்டிருக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் இந்த விமர்சனம் நம்மை துரைத்து கொண்டு தான் இருக்கும். சினிமா மட்டுமல்ல, எல்லா துறைகளிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. நடிகையாக இப்போது சினிமாவில் நுழைகிறோமோ, ஆமா, எப்போது சினிமாவில் நுழைகிறோமோ அப்போதே விமர்சனங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு விடும். பள்ளி படிப்பு வரை நான் மிகவும் ஒல்லியாக இருப்பேன். முடி ஷார்ட்டாக இருக்கும். கல்லூரிக்கு பிறகு நான் கூந்தலை வளர்க்க தொடங்கினேன். படிக்கும் காலத்தில் காதலிக்க விரும்பவில்லை. யாரிடமும் எனக்கு காதல் இல்லை. நான் உண்டு படிப்பு உண்டு என்று இருந்துவிட்டேன். ஆனால் இப்போது நல்ல காதலை எதிர்பார்க்கிறேன். ஆனால் உண்மையாக காதலிக்கவும் வருவதில்லை. இப்போது வரை எனக்கு யாரும் செட் ஆகவில்லை. என்னை பொறுத்தவரை எனக்கு வரப்போகும் மாப்பிள்ளை பொறுமையாக, மனிதநேயம் மிக்கவராக, குடும்பத்தை பாதுகாக்கும் நபராக, முக்கியமாக அறிவாளியாக இருக்க வேண்டும். கவர்ச்சி அவசியம் என்று சொல்ல மாட்டேன். யார் வேண்டுமானால் எப்படி வேண்டுமானால் நடிக்கலாம். அது அவரவர் விருப்பம். என்னை பொறுத்தவரை கதைக்கு தேவைப்பட்டால் எதையும் செய்யலாம். தற்போது சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி புகார்கள் எழுப்புகிறார்கள். எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டது இல்லை. நான் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்கிறேன். மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது. முன்பை விட இப்போது வரும் நடிகைகள் திறமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். எல்லாமே தெரிந்து தான் வருகிறார்கள். அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
சினிமாவிலும் இன்னும் பல சாதனைகளை எட்ட வேண்டும் என்பது என் ஆசை. அதை நோக்கி நான் பயணம் செய்வேன். அடுத்தது விமல் ஜோடியாக விமல் அவர்கள் ஜோடியாக நடிப்பதால் சங்கீதாவின் உள்ளமெல்லாம் பூரிப்பு நினை நிறைந்திருக்கிறதாம். படம் வந்து வடம். சினிமா துளிகள். கமலஹாசன் அவர்கள் இயக்க இசை. குட்டிப்புலி, கொம்பன், மருது, கொடிவீரன் படங்களை இயக்கிய முத்தையா கமலஹாசன் அவர்கள் வைத்து படம் இயக்குவது தான் ஆசை என்று கூறியிருக்கிறார். கமலஹாசன் அவர்கள் இல்லாமல் தேவர் மகன் படத்தில் இரண்டாம் பாகம் சாத்தியமில்லை. சக்தி வேலுக்கு ஒரு மகள் ஒரு மகள் பிறந்து வளர்ந்தால் எப்படி இருக்கும் என்பது போல கதையை மாற்றலாம். கமலஹாசனை வைத்து தேவர் மகன் டூ இயக்குவது என்பது என் வாழ்நாள் கனவு. அந்த ஆசைக்காக காத்திருக்கிறேன் என்றார். எல்லாமே அத்துப்படி. சென்னையில் வடக்கு பக்கத்தில் நடந்து ஒரு நடந்த ஒரு கதையில் ஜில் நாயகி கெட்ட வார்த்தை பேசி நடித்தார். இயக்குனருடன் நடிகரும் சேர்ந்து தான் கெட்ட வார்த்தை பேச கற்றுக் தந்தனராம். குறிப்பாக ஒவ்வொரு கெட்ட வார்த்தைக்கும் உண்டான அர்த்தத்தை நடிகர் தெளிவுபட சொல்லிக் கொடுத்தாராம். நடிகர் கொடுத்த ஊக்கத்தால் அவரை அப்படி பேசி நடிக்க செய்ததாம். பார்க்கத்தான் நடிகை நடிகர் அமைதியாக இருப்பார், மற்றபடி எல்லாமே அவருக்கு அத்துபடி என்று பூரிக்கிறார் நடிகை. தனுஷின் தங்கை இவரா? தனுஷ் அவர்கள் இயக்கி நடித்து வரும் இட்லி கடை படத்தில் அருண் விஜய் அவர்கள், நித்யா மேனன் அவர்கள், சத்யராஜ் அவர்கள், பார்த்திபன் அவர்கள், சமுத்திரகனி அவர்கள், ராஜ்கிரண் அவர்கள் உள்ளிட்டோரும் நடித்துள்ளனர். படத்தின் படப்பிடிப்பு முடிந்து இறுதிக்கட்ட தயாரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. தனுஷுக்கு அவர்கள் தங்கையாக ஷாலினி அவர்கள் பாண்டே நடித்துள்ளாராம். ஷாலினி பாண்டே தெலுங்கில் வெளிவந்த அர்ஜுன் ரெட்டி படத்தில் முத்த காட்சியில் நடித்து ரசிகர்களை பரபரக்க வைத்தவர் அவர். கண் அசைத்தாலே போதுமே. மயிலு நடிகையின் மகளாக திரையில் நுழைந்த ஜான் நடிகை தன் மீதான பிரபல மலையாள நடிகையின் விமர்சனத்தால் ஆத்திரத்தில் உள்ளார். விமர்சனம் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். என்னைப் போலவே கவர்ச்சியும் திறமையும் ஒருங்கே அமைந்த நடிகை காட்ட முடியுமா? கண் அசைத்தாலே போதும், யாரை வேண்டுமானாலும் கவிழ்த்து விடுவேன். என்னை பற்றி புரியாமல் பேசக்கூடாது என்றெல்லாம் உறவினர் நடிகையிடம் கூறி ஆதங்கப்பட்டாராம். வெற்றி பட இயக்குனரின் புதிய களம். கே வி என் புரொடக்ஷன் சார்பில் Venkat K Narayana, Thespian films சார்பில் சைலஜா தேசாய் பெண் ஆகியோர் தயாரிப்பில் பாலன் டி பாய் என்ற புதிய படம் உருவாகி இருக்கிறது. இளம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த அவச ஆவேசம் படத்தின் எழுத்தாளர் ஜித்து மாதவன் எழுதில் இந்திய ஆமாம் மாதவன் எழுத்தில் இந்திய சினிமாவை திரும்பி பார்க்க வைத்த மஞ்சம்மாள் பாய்ஸ் படத்தை இயக்கிய சிதம்பரம் இயக்கத்தில் இந்த படம் உருவாகியது. பிரம்மாண்டமாக உருவாக இருக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கி இதன் போஸ்டரும் வெளியாகி சமூக வலைதளங்களில் பரவி இருக்கிறது. படக்குழுவினர் கூறுகையில், இது அளவை அள அளவை அதாவது அனைவருக்கும் விரும்பும் படமாக இருக்கிறது. சைஷுக் காதலித்து ஒளிப்பதிவில் கஷின் ஷியாம் இசையில் படம் மும்முரமாக தயாரி ஆகி வருகிறது. நடிகர் நடிகைகள் விமர்சனங்களை விரைவில் வெளியாகும் இந்த படத்தின் மூலம் கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் மலையாள திரையுலகில் களமிறங்குகிறது. விஜய் அவர்கள் ஜனநாயகன், யாஷின் டாக்ஸிக் படங்களையும் கன்னடத்தில் கேடி மற்றும் இந்தியில் பிரதேஷ் பிரியதர்ஷனின் த்ரில்லர் படம் உள்ளிட்ட புதிய படங்களையும் கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிக்கிறது. நயன்தாரா அவர்கள் சீண்டி பார்ப்பது நிவின் பாலிக்கு அவ்வளவு ஆனந்தமாம். பய படம் டியர் ஸ்டூடெண்ட். ஆனந்தா மற்றும் சிறுமி அணி அணியுடன் உற்சாகமாக பொழுதை கழிக்கும் விக்ரம் பிரபு அவர்கள். படம் சிறை. கொரில்லாவாக நடிக்க பயிற்சி. ஜி கே ஆர் இனிஸ் ஆர்ட்ஸ் தயாரிப்பில் நோவா ஆம்ஸ்ட்ராங் இயக்கியுள்ள புதிய படம் குற்றம் புதிது. தருண் விஜய் அவர்கள் கதாநாயகனாகவும் ஜேஷ்விதா கனிமொழி கதாநாயகியாகவும் நடிக்கிறார்கள். இவர்களுடன் மதுசூதன ராவ், நிழல்கள் ரவி, ராமச்சந்திரன், துரை பாய்ஸ், ராஜன், பிரியதர்ஷினி, ராஜ்குமார் உள்ளிட்டோர் பலர் நடித்திருக்கின்றனர். ஒளிப்பதிவு ஜாசன் வில்லியம்ஸ், இசை கரண் பி கிருபா. நோவா ஆம்ஸ்ட்ராங் கூறும்போது, உணவு டெலிவரி செய்யும் ஒரு இளைஞன் திடீரென்று தலையில் அடிபட்டு வினோதமான ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிறான். அதன் பிறகு தனது அவனது நடவடிக்கை மாறுகிறது. அவன் மீது கொலை பழி விழுகிறது. அந்த கொலையை செய்தது யார், அவருக்குள் ஒரு மிருகம் இருக்கிறதா என்பதை பல்வேறு திருப்பங்களுடன் இன்று கதை அமைந்திருக்கிறது. இதில் கொரில்லா குணாதிசயம் கொண்டது போல் தருண் விஜய் அவர்கள் நடிக்கும் காட்சி இடம்பெறுகிறது. கொரில்லா குரங்கு போல் அவர் கைகளையும் கால்களையும் ஊன்றி ஊன்றி நடப்பது போல மிகவும் கஷ்டப்பட்டு வலிகளை தாங்கி நடிக்கிறார். இதற்காக கடும் பயிற்சிகளையும் அவர் எதிர்கொண்டார் என்றார். இந்த படம் விரைவில் திரைக்கு வருகிறது. அப்புறம் ஐயப்ப பக்தராக யோகி பாபு நடிகர். சர்வதேச சினி கேரேஜ் மற்றும் ஷிமோகா கிரியேஷன்ஸ் சார்பில் மதுராவ் வி விவேகானந்தன் மற்றும் ஷபீர் பக்தன் ஆகியோர் இணைந்து தயாரித்துள்ள புதிய படம் சச்சி சன்னிதானம். பி ஓ அமுதசாரதி வசனம் எழுதி இயக்கியுள்ளார். யோகி பாபு அவர்கள் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். அவருடன் கன்னட சினிமாவின் முன்னணி நடிகரான ரூபேஷ் ஷெட்டி, வர்ஷா விஸ்வநாத் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள் நடிக்கின்றனர். மேலும் சித்தாரா பிரமோத் ஷெட்டி, மூனார் ரமேஷ், காஜஸ் ராஜா, ருத்ரகோடி ஆகியோரும் நடிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் பொள்ளாச்சியிலும் கேரளாவிலும் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலில், பம்பை மற்றும் எருமேலி போன்ற இடங்களிலும் காட்சிகள் படமாக்கப்பட்டுள்ளது. சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் எதிர்கொள்ளும் எதிர்பாராத சம்பவம் மற்றும் அதைத் தொடர்ந்து அவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை இந்த படத்தின் கதை பேசுகிறது. தமிழ், கன்னடம், துளு, தெலுங்கு மற்றும் மலையாளம் ஆகிய மொழிகளில் பான் இந்திய திரைப்படமாக விரைவில் வெளியாகிறது. ஒளிப்பதிவு வினோத் பாரதி, இசை அருண்ராஜ். புதிய படம் அல்லவா? முறைப்பும் விரைப்புமாக சரவணன் அவர்கள் போலீஸ் ஃபேமிலி. தமிழ் சினிமாவின் எல்லோரையும் அண்ணா என்று கூறும் விஜயமான நடிகை தற்போது தெலுங்கு பக்கமும் சென்றுள்ளார். ஆனால் அங்கே மட்டும் அண்ணையா என்று சொல்ல மாட்டேங்கிறாராம். அங்குள்ள நடிகைகளை சார் என்று தான் கூறி பேசுகிறாராம். இது குறித்து கேட்டால், இதையெல்லாம் நானே யோசிக்கவில்லை. புதிய இடம் என்பதால் கொஞ்சம் மரியாதை கொடுக்கிறேன். பழகட்டும், உரிமை பாராட்டுகிறேன், போதுமா என்ற என்று கூறி சிரிக்கிறார். சிரிப்புக்கு என்ன அர்த்தமோ? அடுத்தது ஆலியா பாட்டின் கோபம். பாலிவுட் சினிமாவின் முன்னணி நடிகையான ஆலிவுட் ஓய்வு நேரத்தில் டென்னிஸ் விளையாட செல்வது வழக்கம். அந்த வகையில் மும்பையில் அவர் டென்னிஸ் விளையாட சென்றபோது சில புகைப்பட கலைஞர்கள் சூழ்ந்து புகைப்படம் எடுத்த எடுத்தனர். இதனால் ஆலியா பட டென்ஷன் ஆகி, இது உங்கள் வீடு கிடையாது, வெளியே செல்லுங்கள் என்று கோபத்துடன் அவர்களை அங்கிருந்து விரட்டிவிட்டார். போட்டோ எடுத்ததுக்கு கோபத்தோடு விரட்டிட்டாராம். காட்டுக்குள் சிக்கும் வெளிநாட்டு தம்பதி. ஒரு வெளிநாட்டு தம்பதி இலங்கையின் பழைய திகில் கதைகளை ஆய்வு செய்ய பயணம் மேற்கொள்கிறார்கள். இதில் ஒரு காட்டுக்குள் அவர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். அப்போது அவர்கள் பயங்கரமான திருப்பங்களை எதிர்கொள்கிறார்கள். இந்த பரபரப்பான கதை இளைஞர்கள் எதிர்கொள்கிறார்கள். இன்ஃப்ளூயன்சர் என்ற பெயரில் படமாகி இருக்கிறது. இங்கிலாந்தை சேர்ந்த புளோரன்ஸ் சிம்சன் கதாநாயகியாகவும் மாஸ்ட்ராவை சார்ந்த டோன் ஆலன் நாயகனாகவும் நடிக்கிறார்கள். இலங்கையை சேர்ந்த துலிகா மரப்னா, பிரியங்கா அமரசிங்கே, வனிதா சேனாதிராஜா, தேவ அலோசியஸ் ஆகியோர் நடிக்கிறார்கள். எட்டர்டன் எட்டர் எட்டர்டன்னல் ஜாகன் பிலிம்ஸ் மற்றும் நியூ மியூசிக் நியூபிஸ் அதாவது நியூ பிச் நிறுவனம் சார்பில், வாயிலேயே நுழையலைங்க பேர் இன்னாங்க நியூ பிச் அப்படிலாம் வருது. நியூ பிச் நிறுவனம் சார்பில் ஹரிசங்கர் ஜனார்த்தனன், விதுசன் ஆண்டனி தயாரிப்பில் நீரோ கில்பர்ட் படத்தை இயக்கியுள்ளார். ஒளிப்பதிவு சிவசாந்தகுமார். படத்தின் டைசர் வெளியாகி வரவேற்பை பெற்றுள்ளது. படத்தின் அடுத்தடுத்த அப்டேட்கள் விரைவில் வெளியாகி இருக்கிறது. மருத்துவத்துறையில் நடக்கும் நடக்கும் குற்றங்கள். மருத்துவத்துறையில் நடக்கும் குற்றங்களை மையப்படுத்தி கிரைம் த்ரில்லர் கதைகளத்தில் ஆதர்ஸ் என்ற பெயரில் புதிய படம் தயாராகி இருக்கிறது. கதாநாயகனாக போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் ஆதித்யா மாதவன் நடித்துள்ளார். கதாநாயகியாக டாக்டர் கதாபாத்திரத்தில் கௌரி கிஷன் நடித்திருக்கிறார். அஞ்சு குரியன், முனிஷ்காந்த், ஹரிஷ் போடி ஹரிஷ் போடி, மாலா பார்வதி, ஜெகன் ஆர் சுந்தர்ராஜன் உள்ளிட்டோரும் நடித்துள்ளனர். ஜிப்ரானின் இசையில் தயாராகி இருக்கும் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இதனை வெங்கட் பிரபு அவர்கள், ஆர்யா அவர்கள், ஆண்ட்ரியா, ஐஸ்வர்யா ராஜேஷ், வணிபோஜன் வாணி போஜன், ஆர் சரவணன், பாடலாசிரியர் விவேக் உள்ளிட்டோர் சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். கிராண்ட் பிக்சர்ஸ் முரளி தயாரிப்பிலும் ஜி கார்த்திக் இணைய தயாரிப்பிலும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் படமாக்கப்பட்டுள்ள ஆதர்ஸ் திரைப்படம் செப்டம்பர் மாதம் திரைக்கு வருகிறது. நடிப்பு, கதை, தொழில்நுட்பம் என எல்லா தளங்களிலும் வித்தியாசமான வகையில் இப்படம் உருவாகி இருப்பதாக படக்குழு தெரிகிறது. மனதில் உள்ள விருப்பத்தை கடவுளிடம் வேண்டி காத்திருக்கிறார் நீதி அகர்வால். படம் டி ராஜா சாப். குதூகல த்ரில்லர் கதை. இதோ பாருங்க. Jerry's Journey International Production House சார்பில் ஜெரி தயாரித்து ஜூன் மோசஸ் இயக்கியுள்ள புதிய படம் பேய் கதை. பேய் கதை கதையின் நாயகனாக வினோத் நடித்துள்ளார். ஆரியலட்சுமி நாயகியாக நடித்திருக்கிறார். கானா பல்லவ், சுகன்யா அஷ், மேலோ செல்வா, Elizabeth Karoj, G V Maha, Michael Sri Sumanth, Ashiq Peter, Rhodes Jeevitha, Ruchi Pingal உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஒளிப்பதிவு எஸ் ஜி பிரவீன், இசை போபோ சசி. கலகலப்பும் திகிலும் நிறைந்த குதூகல த்ரில்லராக தயாராகி இருக்கும் இப்படத்தை தமிழகம் முழுவதும் ஸ்ரீ தேனாண்டாள் பிலிம்ஸ் சுரேஷ் வழங்குகிறார். விரைவில் திரைக்கு வரவுள்ள இப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியாகி கவனம் ஈர்த்து வருகிறது. இதுகுறித்து படக்குழுவினர் கூறுகையில், இதில் ரத்தம், வன்முறை, பயங்கரமாக என முகம் சுழிக்கும் காட்சிகள் எதுவுமே இருக்காது. குழந்தைகளும் பார்த்து ரசிக்கலாம். படத்தில் எட்டு நிமிட நேரத்திற்கு we are motion தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிறோம். படம் முழுவதும் எதிர்பாராத கவர்ச்சியான ஆமாம் எதிர்பாராத சுவாரஸ்யமான திருப்பங்கள் இருக்கின்றன என்றனர். இத்துடன் இந்த சினிமா செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.